அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில் பரபரப்பாக நேற்று மாலை முடிந்தது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு விழுக்காடு தமிழ்நாட்டில் பதிவாயிருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு தலைமை தேர்தல் ஆணையர் மரியாதைக்குரிய சத்யபிரதா சாஹூ அவர்கள் அறிவித்திருந்தார். இன்றைக்கு அதிகாலையில இந்திய தேர்தல் ஆணையம் தே ஆணையத்துடைய தலைமை ஆணையர் இருக்கார் இல்லையா, ராஜீவ் குமார், அவர் அறிவிச்சிருக்காரு தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு தான் தேர்தல் வாக்குப்பதிவு பதிவாயிருக்கிறது. நேற்று மாலை வெளியிட்ட அறிவிப்பிலிருந்து பல்வேறு தொகுதிகளில், குறிப்பா ஒரு பத்து தொகுதிகளில் பத்து விழுக்காட்டுக்கு மேல வாக்கு குறைவாக பெற்றிருக்கிறது என்று சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதுல மிக முக்கியமாக தூத்துக்குடியில பத்து புள்ளி தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு வாக்கு குறைவாக பதிவாயிருக்கிறதாம். ஸ்ரீபெரும்புதூர்ல ஒன்பது புள்ளி ஐம்பத்தெட்டு விழுக்காடு வாக்கு குறைவாக பதிவாயிருக்கிறதாம். வட சென்னையில் ஒன்பது புள்ளி பதிமூணு விழுக்காடு வாக்கு குறைவாக பதிவாயிருக்கிறதாம். சிவகங்கையில ஏழு புள்ளி ஒன்று விழுக்காடும், மத்திய சென்னையில பதிமூணு புள்ளி நாற்பத்தி நாலு விழுக்காடும், அதே போல கன்னியாகுமரியில நாலு புள்ளி அறுபத்தி ஒன்பது விழுக்காடும், திருச்சியில மூணு புள்ளி எழுபத்தி ஒன்பது விழுக்காடும், மதுரையில ஏழு புள்ளி ஆறு விழுக்காடும், தென் சென்னையில மூணு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது, தென்காசியில மூணு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது விழுக்காடு வாக்குகளும் குறைவாக பதிவாயிருக்கிறதாக இந்திய தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அறிவிச்சிருக்காரு. அதே போல நெல்லை திருநெல்வேலி தொகுதியில கிட்டத்தட்ட ஆறு புள்ளி முப்பத்தாறு விழுக்காடு, நெருக்கிய ஆறரை விழுக்காடு வாக்கள் குறைவாக பதிவாயிருக்கிறது. அவங்க ஏற்று அறிவித்ததற்கும் இதற்கும் இவ்வளவு குறைவாக சொல்றாங்க. அதே போல ஒரு ஆறு தொகுதிகளில் அதிகமான வாக்கு பதிவாயிருக்கான். அது வந்து தருமபுரியில வந்து ஆறு புள்ளி நாலு விழுக்காடு நேற்று தமிழ்நாடு தேர்தல் ஆணையர் அறிவித்தை விட ஆறு புள்ளி ஆறு விழுக்காடு தருமபுரியில அதிகமாக பதிவாயிருக்கிறது. சேலத்துல நாலு புள்ளி எண்பத்தஞ்சு விழுக்காடு பதிவாயிருக்கிறது. கரூர்ல நாலு புள்ளி ஐம்பத்தாறு விழுக்காடு வாக்கு அதிகமாக பதிவாயிருக்கிறது. நாமக்கல்ல மூணு புள்ளி எண்பத்தி ஏழு விழுக்காடு பதிவாயிருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டுல சில தொகுதிகளில் குறைவாகவும் சில தொகுதியில அதிகமாகவும் பதிவாயிருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது. நான் கேட்கிறேன், ஒரு தேர்தல் ஆணையம் காலையிலிருந்து நடக்கக்கூடிய வாக்குகள் எத்தனை விழுக்காடு பதிவாயிருக்கு என்று ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறையும் அப்டேட் வாங்கிட்டு இருக்காங்க. அங்க வாக்குச்சாவடியில் கூடிய அதிகாரிகள் அந்த அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. காவல்துறையும் கேட்டுக்கொண்டிருக்கிறது, உளவுத்துறையும் கேட்டுட்டு இருக்கு, அது இல்லாம வேட்பாளரும் அவ்வப்போது போய் கேட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கட்சிகளும் வாக்குச்சாவடி முகவர்கள் போட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில எப்படி நீங்கள் எழுபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு விழுக்காடு அறிவிச்சிட்டு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு தான் பதிவாயிருக்குன்னு சொல்ல முடியும்? அப்ப முறையற்ற தகவலை எப்படி ஊடகங்களுக்கு யார் கொடுத்தது? எல்லா ஊடகங்களும், தமிழ்நாட்டினுடைய முதன்மையான ஊடகங்கள், இந்தியா முழுமைக்கூடிய முதன்மையான ஊடகங்கள் பதிவாயிருது. இது ஒன்றும் சாதாரண ஒரு ஏதோ ஒரு விஷயம் கிடையாது. பையனுடைய ஒரு மார்க் ஷீட்ல பிரச்சனை, ஒரு இதுல பிரச்சனைன்னா பரவாயில்ல. ஆனா இது வந்து ஒட்டுமொத்தமான நாட்டினுடைய தலையெழுத்து தீர்மானிக்கக்கூடிய இந்த தேர்தல்ல தேர்தல் ஆணையம் நாங்க digital India, make in India, நவீன தொழில்நுட்பம், நாங்க இத்தனை பேலட் பாக்ஸ் வச்சிருக்கோம், இத்தனை விவிபேட் வச்சிருக்கோம், இத்தனை கண்காணிப்பு கருவி வச்சிருக்கிறோம், முழுமையா வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு சிறை பிழை கூட இதுல நடைபெறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று அடித்து சொல்லுகிறது.
வளர்ந்த நாடு, வளரும் நாடு, வளர்கின்ற நாடு, வல்லரசு நாடு என்று சொல்கிற இந்தியாவுல ஒரு சரியான வாக்கு விழுக்காட்டை, வாக்கு சதவீதத்தை கூட சொல்ல முடியாதா? அது எப்படி எழுபத்தி மூணு விழுக்காடு அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது விழுக்காடா குறைந்தது? சில தொகுதியில கூடிச்சா, சில தொகுதியில குறைஞ்சிச்சான். எங்களெல்லாம் பார்த்தா இன்னும் பைத்தியக்கார மாதிரி இருக்குல்ல. அதை காதுல குண்டூசி விடலாம், கடப்பாரி விடக்கூடாது. தேர்தல் ஆணையம் எந்தெந்த தொகுதியெல்லாம் குறைந்திருக்கிறது, எந்த தொகுதியெல்லாம் அறி அதிகமா இருக்குன்னு சொல்றதை பார்த்தா மிக முக்கியமாக தமிழிசை சவுந்தரராஜன், அப்புறம் தயாநிதி மாறனுடைய தொகுதி, கனிமொழியின் தொகுதி, டி ஆர் பாலுவின் தொகுதி, நயினார் நாகேந்திரனுடைய தொகுதி, துரை வைகோடைய தொகுதி, அப்புறம் விஜய் வசந்துடைய தொகுதி, அண்ணாமலை தொகுதி, இப்படி விஐபிக்கள் போட்டி போடக்கூடிய கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பாளர்கள் போட்டி போடக்கூடிய இந்த தொகுதிகளில் தான் வாக்கு விழுக்காடு குறைந்ததாகவும் அதிகமானதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னணியில ஏதேனும் சூழ்ச்சி இருக்கிறதா, உள்குத்து இருக்கிறதா என்று பார்த்தால் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதனால தான் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இந்த வாக்கு எந்திர முறையை ஒழித்துவிட்டு, இவிஎம் முறையை ஒழித்துவிட்டு வாக்குச்சீட்டு முறைக்கு வாங்க என்று தலையால் அடிச்சுக்கிறாரு. நீங்க உலகத்துல வளர்ந்த நாடாக தன்னை அறிவித்திருக்கிற ஐரோப்பிய நாடுகளா இருக்கட்டும், அமெரிக்க நாடா இருக்கட்டும், மிகப்பெரிய வளர்ந்த நாடாக இருக்கக்கூடிய நாடுகள் கூட இந்த வாக்கு எந்திர முறையிலிருந்து வெளியே வர்றாங்க. அமெரிக்காலையும் வாக்கு எந்திர முறைகள் வந்து டெஸ்டிங் எல்லாம் பண்ணப்பட்டது. ஆனால் இன்னைக்கும் உலகத்தினுடைய வல்லரசு, நாம் பயன்படுத்துகிற ஆகச்சிறந்த பொருட்களை அத்தனையும் கண்டுபிடிக்கப்பட்ட தயாரிக்கப்படுகிற அமெரிக்காவிலிருந்து கூட இந்த இவிஎம் மிஷினை ஆதரிக்கவில்லை. இன்னும் வாக்கு சீட்டு முறைதான் இருக்காங்க. குத்தி உள்ள போட போறான். இதுல வந்து பெரிய மனித உழைப்பு விநாயகர் அப்படி ஒரு குத்து குத்தி உள்ள மடங்கி போடுறதுல மனித ஆற்றல். ஆமா, அப்படியே எல்லாரும் அப்படியே வந்து இந்தியாவுடைய பிரதமர் மாதிரி ரொம்ப பிஸியா இருப்பாங்க. பிரதமருக்குன்னா பல வேலைகள் இருக்கும். ஜக்கி பார்க்க வேண்டியிருக்கும், பிரியங்கா சோப்ராவுடைய கல்யாணத்துக்கு போக வேண்டியிருக்கும், அதானி வீட்டு கல்யாணத்துக்கு போக வேண்டியிருக்கும், அம்பானி மனைவியை காலில் விழுந்து கும்பிட வேண்டிய தேவை இருக்கும், ராமர் கோவிலுக்கு போக வேண்டியிருக்கும், பல வேலைகள் அவருக்கு இருக்கும். காசி ராமேஸ்வரம்னு போயிட்டு தீர்த்தங்கள் எடுத்து குடிக்க வேண்டிய தேவை இருக்கும். பிஸியான ஆளு. அப்படி எல்லாரும் பிஸியா இருக்க முடியாது இல்லையா அவரை மாதிரி. அப்போ ஒரு வாக்குச்சீட்டு முறையில மனிதனுடைய உழைப்பு வீணாயிரும் சொல்லி இவர் வந்து வாக்கு எந்திரத்தை கொண்டு வராங்களாம். ஒரு சரியான காலையில ஏழு மணில இருந்து மாலை ஆறு மணிக்கு நடந்த ஒரு வாக்கு பதிவுல இதை கூட உங்களால என்ன முடியாத எத்தனை ஓட்டுக்குன்னு அதுவே கவுண்ட் பண்ணி சொல்லுது, எங்க எவ்வளவு பதிவா இருக்குன்னு பார்த்துட்டே இருக்காங்க மக்கள். அது இல்லாம முகவர் இருக்காங்க, நாலஞ்சு அதிகாரிகள் இருக்காங்க, ஆசிரியர் பெருமக்கள் வேலைக்கு வச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டே இருக்காங்க. வர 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 அடிச்சுட்டே வர்றாங்க. எத்தனை நம்பர், ஆயிரத்தி எழுபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணுன்னு அடிச்சுட்டே வராங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு கவுண்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அழகா ஒரு மணி நேரத்துக்கு அப்டேட் போயிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி தப்பா போச்சு? அப்புறம் எப்படி தப்பா சொன்னீங்க? கேரளாவில ஒரு ஓட்டு போட்டா தாமரைக்கு ரெண்டு ஓட்டு விழுதுங்கிற குற்றச்சாட்டு எழுந்துக்கிறது. அதே போல யாருக்கு ஓட்டு போட்டாலும் பத்து ஓட்டுக்கு ஒரு ஓட்டு வந்து தாமரைக்கு விழுமா. தாமரை சின்னத்துல அமுக்கெல்லாம் கூட தாமரைக்கு விழுற மாதிரியான செட்டிங்ஸ் இருக்கிறது குற்றச்சாட்டு எழுதுகிறது. இவிஎம் ஹேக் பண்ண முடியும், விவிபேட்ல வந்து பிழை இருக்குன்னு சொன்னாங்க. நேற்று நாம் தமிழருடைய மத்திய சென்னை வேட்பாளர் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் வந்து அதை ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சு நாம் தமிழ் கட்சிக்கு வாக்குப்பதிவு செஞ்சா சத்தம் வரல, பீப் சவுண்ட் வரல, விவிபேட்ல வந்து அந்த ரிசிப்ட் வரல அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சாங்க. நான் கூட என்னுடைய வாக்குச்சாவடிக்கு திருச்சி சண்முக நகருக்கு போகும்போது முதல் முறை வாக்கு போடுறேன், சத்தமே வரல, விவிபேட்லையும் இது வரல. அதுக்கப்புறம் திருப்பி வந்து காத்திருக்க சொன்னாரு, திருப்பி போட்டேன். திருப்பியும் வந்து விவிபேட்ல வந்து நம்பர் வந்துருச்சு, அந்த சத்தம் வரவே இல்லை. சத்தம் வந்து ஒரு எட்டு செகண்டுக்கு மேலதான் சத்தம் வருது, பத்து செகண்டுக்கு மேல, ஏழு செகண்டுக்குள்ள சத்தம் வரணும். ஆனா ஏழு செகண்ட் தாண்டி தான் சத்தம் வருது. அப்ப நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் இந்த வாக்கு எந்திரத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டு நாங்கள் ஜனநாயகத்தை காப்போம், நாங்கள் தேர்தலை வந்து நியாயமாக நடத்துகிறோம், நேர்மையாக நடத்துகிறோம் என்று சொல்வது எவ்வளவு பெரிய வேடிக்கை, எவ்வளவு பெரிய வாடிக்கை, எவ்வளவு பெரிய ஜனநாயக முரண் என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இதுல ஏதோ ஒரு சதி நடந்திருப்பதாகத்தான் தெரிகிறது. என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு நடத்தணும், நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு நடத்தணும், நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு நடத்த நாற்பத்தேழு முறைகள்ல நாங்கள் வந்து திட்டமிட்டோம், நாற்பத்தேழு வகைகளில் வாக்காளர்களை கவர்ந்தோம்னு சொல்றாங்க. அதாவது ஓட்டு போட வர்றவன் செல்ஃபி எடுக்க வைக்கிறதும், ஓட்டு போட வந்தா அஞ்சு பர்சன்ட் வசந்த பவன்லையும் அஞ்சு பர்சன்ட் வந்து மதுரை பக்கத்துல இருக்கிற ஒரு உணவகத்திலையும் சாப்பாடு போட்டா அது மக்களை இழுக்கிற நடவடிக்கையா? மக்களுடைய அத்தியாவசிய தேவையை கூட உங்களால செய்து கொடுக்க முடியவில்லை என்பதற்காக கிட்டத்தட்ட பன்னெண்டு கிராமங்கள், பன்னெண்டு பகுதிகளில் ஒரு இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட கிராமங்கள் மொத்தமாக இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. குறிப்பா வேங்கை வயல், வேங்கை வயல்ல தொடர்ச்சியா அந்த மக்கள் சொல்லி வர்றாங்க, ஒரு பத்து நாட்களாகவே நாங்கள் தேர்தலை புறக்கணிக்க போறோம்னு சொல்லி. அந்த குற்றவாளிகளே ஓராண்டு ஒன்றரை வருஷம் ஆச்சு வேங்கை வயல்ல அந்த தண்ணி தொட்டில மலம் கலந்தவனே கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி. வேங்கை வயலுக்கு போன ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த நாம் தமிழர் கட்சி போனதற்கும் கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது. அதை தாண்டி நாங்கள் வந்து திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கிட்டு நாங்க முறைப்படி போறோம். நாங்கள் ஒன்றும் வேற ஊர்ல போய் ஓட்டு கேட்கல, இந்த தொகுதிக்குள்ளதான் ஓட்டு கேட்கிறோம். அதனால இது அனுமதி வாங்கியிருக்கிறோம். காவல்துறை எப்படி எங்களை தடுப்பீங்கன்னு கேட்கிறோம். காவல்துறை ஒண்ணு நீங்க ஜீவ மாவட்ட ஆட்சியருடைய ஆணையோ இல்ல தமிழ்நாடு அரசுடைய ஆணையோ இருந்து கொடுங்க, ஜீவோ இருந்தா கொடுங்க, இல்ல ஒரு லெட்டர் இருந்தா கூட கொடுங்க, இங்க உள்ள நுழையக்கூடாது, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போட்டுருக்குன்னு சொல்லுங்க, நாங்க போயிடுறோம்னு சொல்றோம். அப்படி சொன்ன உடனே அவங்க காவல்துறை நீங்க போங்கன்ட்டாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் வாங்க வாங்க போயிடலாம், இங்க பேசக்கூடாது. நாங்க நாங்க பேசணும், மக்கள் கேட்டாங்க, அங்கங்கன்னு கூடி கேட்டாங்க. நீங்கள் வாக்களிக்க வாக்களிக்க கூடாது என்கிற உங்க முடிவு என்பது மிக தவறான முடிவு. ஜனநாயகத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடைசி உரிமை, முத முதலும் கடைசியான உரிமை வந்து வாக்களிக்கிற உரிமை உரிமை தான். அதனால வாக்களிக்காம இருக்காதீங்கன்னு சொன்னோம். அந்த மக்கள் கேட்டுக்கொண்டாங்க. ஒருத்தர் ஓடி வந்து கேட்டாரு, திருப்பி அவருக்கும் பதில் சொன்னோம். நீங்க திமுக காரர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எங்க கிட்ட கேட்கறீங்க, திமுக தான் ஆட்சியில இருக்குது, நீங்க எங்களுக்கு வாய்ப்பளிங்க, கண்டிப்பாக குற்றவாளியை கண்டுபிடிப்போம், இந்த ஊரின் மீது போக்கப்பட்டிருக்கிற கரையை துடைப்போம்னு சொன்னோம். கேட்டுவிட்டு போனாங்க. ஆனா இதை அரசின் சார்பாக திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ இல்ல முன்னாள் அமைச்சர் பெருமக்களோ யாராவது ஒருத்தர் போய் அவங்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தா, நாங்க கண்டுபிடிக்கிறோம், கொஞ்சம் நீங்க வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அவங்களுக்கு விருப்பப்பட்டவங்களுக்கு வாக்கு செலுத்திருப்பாங்க. யாருமே போகல. இது வரைக்கும் ஐயா ஸ்டாலினும் போகல, எங்கெங்கேயோ போற உதயநிதி ஸ்டாலின் இங்கிருந்து எதிர்கட்சியா இருக்கும்போது சாத்தாங்குளத்துக்கு லாக்டவுன் காலத்துல ஜெயராஜ் பெனிக்ஸ் உடைய கொலை சம்பந்தப்பட்ட சம்பவத்துக்காக போய் பார்த்தவர், ஸ்டெர்லைட்ல போய் இங்கிருந்து மு க ஸ்டாலின் போயிட்டு அங்க போய் பார்த்தவர், அனிதாவுடைய வீட்டுக்கு போனவங்க ஏன் வந்து வேங்கைவயலுக்கு போல? போய் இப்படி ஒரு தவறு நடந்துருச்சு, யாரும் தெரியல, நாங்க விரிவா கண்டுபிடிக்கிறோம், அதுக்கான சோதனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருந்தா இந்த ஆட்சி உண்மையான சமூக நீதி ஆட்சி, அந்த மக்களும் ஓட்டு போட்டிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, அதே போலதான் கள்ளிக்குடி, எங்க விருதுநகர் மாவட்டம் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட கள்ளிக்குடி பகுதி, அங்க ஒரு கோழி கழிவுல இருந்து கெமிக்கல் தயாரிக்கிறாங்க. அதனால அந்த ஊரே முழுக்க முழுக்க சுற்றுச்சூழல் மாசுபடுதுன்னு சொல்லி ஒரு ஒட்டுமொத்த ஊரும் இந்த தேர்தல் புரிஞ்சுக்காங்க. ஒட்டுமொத்த ஊரும் கள்ளிக்குடி மட்டும் இல்ல, கள்ளிக்குடி, அது பக்கத்துல கூட கென்னம்பட்டி, ஓடைப்பட்டி, மேலப்பட்டி, பேய்க்குளம், ஆவல் க ஆவல் சூரன்பட்டி உள்ளிட்ட ஏழு ஊர் வந்து மொத்தமாக இந்த தேர்தலை கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி ஐம்பது ஓட்டுல நூத்தி அறுபத்தி ஏழு ஓட்டு மட்டுமே அந்த பகுதிகளில் பதிவாயிருக்கிறது. இது அப்பட்டமான திமுக அரசனுடைய தோல்வி. அதே போல திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி உட்பட்ட திருத்து அப்படிங்கிற கிராமம், அந்த கிராமத்துல குடிநீர் பிரச்சனை, குடிப்பதற்கு தண்ணி சரியான தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு குடிநீர் பிரச்சனைக்காக ஒட்டுமொத்தமான ஊரும் தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. எழுபத்தஞ்சு ஆண்டுகால சுதந்திர இந்தியாவுல குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்று திருநெல்வேலி வற்றாத ஜீவநிதி தாமிரபரணி ஓடிய திருநெல்வேலியில தண்ணீருக்காக மக்கள் தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. அதே போல தூத்துக்குடி மாவட்டம் பொட்டலூரணி அப்படிங்கிற கிராமம், அங்க வந்து மீன் கழிவுகள், அதுல மீன் கழிவுகளை வைக்க ஒரு ஆலை இருக்கிறது. அந்த ஆலையில் வரக்கூடிய துர்நாற்றம், கழிவு காற்றுல மாசடைந்து மிகப்பெரிய சுகாதார கேடை உருவாக்குறது. அந்த ஆலையை இழுத்து மூட சொல்லி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு வாக்கள் இருக்கக்கூடிய அந்த ஊர்ல வெறும் பதினஞ்சு ஓட்டு மட்டுமே பதிவாயிருக்கிறது. யாரும் ஓட்டு போடல. இது ஒரு சாதாரண பிரச்சனை. கனிமொழி நினைச்சிருந்தா தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை, தீர்க்கப்படல, மக்கள் ஓட்டு போடல. அதே போல ஜோதி அள்ளி அப்படிங்கிற கிராமம் தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் உட்பட்ட கிராமம். தருமபுரியில திமுக எம்பி செந்தில்குமார் இருந்தாரு. சாதாரணமா இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஆண்டுக்கு ஒதுக்கப்படுது. ஒரு தரைப்பாலம், ஒரு தரைப்பாலம் கட்டி கொடுக்கப்படாதனால அந்த மக்கள் தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இதுவும் அப்பட்டமா திமுகவோட தோல்வி. முழுக்க முழுக்க காரணம் திமுக. அந்த மக்களுக்கு ஒரு சாதாரண குறை, ஓட்டு போடாம இருந்தது அந்த மக்களுடைய தவறு தான். நான் ஓட்டு போடாததை ஆதரிக்கவே முடியாது, நோட்டாக்கு போடுறதையும் ஆதரிக்கல. ஆனா தங்களுடைய ஜனநாயக கடமையை வந்து ஆற்ற முடியாம அந்த மக்கள் கேட்ட சின்ன கோரிக்கை தரைப்பாலம், அது ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஏன் ஒரு பிரசிடண்ட், ஒரு கவுன்சிலர் போய் தீர்த்துக்கிற ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்த்துக்க முடியாம தரப்பாலம் கட்டு, தண்ணி வெள்ளம் வருது ஊருக்குள்ள வருதியா, பாலம் கட்டி குடியா அப்படின்னு கேக்குறான். அந்த பாலத்திற்கு கட்டி தராம அந்த மக்கள் ஓட்டு புறக்கணிச்சிருக்காங்க. அதே போல கவரநெல்லி, கிருஷ்ணகிரி பார்லமெண்ட் தொகுதி உட்பட்ட கவரநெல்லியில அடிப்படை வசதிகள் இல்லை. ஒரு பேருந்து இருக்கு, நாங்கள் வந்து பேருந்து ஏறுவதற்கு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போறோம் அப்படின்னு சொல்லி சாலையும் பேருந்து வசதியும் கட்டி, இங்க ஸ்டாலின் பஸ்ன்றாங்க, யார் அப்போட்டு காசுன்னு தெரியல, ஆனா ஸ்டாலின் பஸ்ன்றாங்க. மக்களுக்கு நாங்க இலவசமா பஸ் விடுன்னு சொல்றாங்க. ஆறு கோடி பேர் பயணப்பட்டிருக்காங்க, ஆறு கோடி முறை பயணப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா அங்க கவர்நெல்லியில கிருஷ்ணகிரி பார்லமெண்ட் தொகுதியில பேருந்து இல்லை, அடிப்படை வசதி இல்லைன்னு சொல்லி அந்த மக்கள் தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. அதே போல தென்காசி பார்லமெண்ட் தொகுதியில கரிசல் குளம் அப்படின்னு ஊரு, அடிப்படை வசதிகள் இல்லை என்று சொல்லி ஒரு கிராமம் தேர்தலை புறக்கணித்தது. ஒரு ஒரு ஓட்டு கூட ஒருத்தன் கூட போடல. அதே போல அவலூர்னு சொல்லி ஒரு கிராமம், வேலூர் நாடாளுமன்ற தொகுதி உட்பட்ட கிராமம், அங்கேயும் ஒரு மேம்பாலம் கட்டு, ஒரு ரயில்வே ட்ராக், அதுல ஒரு மேம்பாலம் கட்டு, ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு சேர்மன் ஒரு கவுன்சிலர் இவங்கெல்லாம் சேர்ந்து கூட இவங்கள யாராவது ஒருத்தர் செய்ய வேண்டிய பிரச்சனை, தீர்த்துக்க வேண்டிய பிரச்சனை, அதை தீர்த்து வைக்கலை என்பதற்காக அந்த மக்கள் தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. அப்புறம் மொத்தக்கல் அப்படிங்கிற கிராமம், அது திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கிறது, அவங்களும் வந்து அடிப்படை வசதிகள் இல்லை என்று சொல்லி இந்த தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. இப்படி அடிப்படை வசதிகள் இல்லை, தண்ணீர் இல்லை, சாலை இல்லை, படிக்க பள்ளிக்கூடம் இல்லை, கழிவறை இல்லை, மருத்துவமனை இல்லை, பேருந்து வசதி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, இப்படியெல்லாம் தேர்தலை புறக்கணிக்காங்க. ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு பெருசால மக்கள் கேட்டல, பெருசால மக்கள் எதிர்பார்த்தறதுல. எல்லாரும் சொல்றாங்க இது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கு, இவங்க வந்து ஒரு அடிப்படை உரிமைகளை கேட்டு போராடலாம், தர்ணா தர்ணா பண்ணலாம், உண்ணாவிரதம் இருக்கலாம். ஆனா இப்படி தேர்தலை புறக்கணிக்கலாமா? அவன் உண்ணாவிரதம் பண்ணாலும் கைது பண்ணி உள்ள போடுவீங்க, அவன் போராடினா உள்ள போடுவீங்க, அவன் அவன் வந்து ஒரு தர்ணா நடத்தினா உள்ள போடுவீங்க. பரந்தூர்ல ஏகனாபுரம் அப்படிங்கிற ஊரு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாக்குகள், நூத்தம்பது வாக்குகள் மட்டுமே பதிவாயிருக்கிறது. ஐநூறு நாட்களாக அந்த பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம், எங்கள் விளைநிலங்களை தரமாட்டோம் என்று சொன்ன மக்கள் அந்த விளைநிலங்களை எடுப்பதற்கு அரசாங்கம் துணிந்திருப்பதால், போராடிய மக்கள் மீது வழக்கு போட்டிருப்பதால் அந்த மக்கள் தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இது இந்த திருட்டு திமுக அரசனுடைய அப்பட்டமான தோல்வி. இது மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்துக்கான துரோகம். இது எது? திமுகவுடைய ஜனநாயக துரோகம். அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்திருந்தா, தேவைகளை செய்து கொடுத்திருந்தா, அவங்க உரிமைக்காக குரல் இருக்கும் போது அந்த குரலுக்கு இணங்கி அவங்களுக்கான நின்றிருந்தால் அந்த மக்கள் தேர்தலை புறக்கணிச்சிருப்பாங்க. தான் இந்திய குடிமகன், இந்தியாவுடைய பிரச்சை, ஒரு தமிழன், தமிழ்நாட்டுக்காரன் என்பதை நிரூபிப்பதற்கு கூட அவங்களுக்கு வாய்ப்பை வழங்காது என்பது அப்பட்டமான தோல்வி. இது சுதந்திர இந்தியாவுல தண்ணி கேட்டு ஒருத்தன் தேர்தலை புறக்கணிக்கிறான், ரோடு கேட்டு புறக்கணிக்கிறான், பஸ் கேட்டு புறக்கணிக்கிறான் அப்படிங்கிறதுலாம் எவ்வளவு பெரிய வேடிக்கை பாருங்க. இதை இதையெல்லாம் அடுத்த முறையாவது சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் பிரதி ஒரு கவுன்சிலர் நினைச்சா தீர்க்க முடியும். ஒரு சாதாரண பிரசிடண்ட்டுக்கு ஒரு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் ஐம்பதுல இருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் ஒதுக்கப்படுது. பாராளுமன்ற உறுப்பினருக்கு அஞ்சு கோடி, அந்த பணத்தை வைத்துக்கொண்டு ஐம்பது லட்சம், இருபத்தஞ்சு லட்சம் அதை வச்சு சின்ன சின்ன உதவிகளை அந்த மக்களுக்கு தேவையான அங்க இருக்கக்கூடிய ஆயிரம் பேருக்கான எல்லா தேவைகளையும் செய்து கொடுக்க முடியும். ஒரு இரண்டு ஐந்து ஆண்டுகள் இருந்தால் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ரெண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டால், ரெண்டு ஊராட்சி மன்ற தலைவர் வந்தால் அந்த மக்களுக்கான அனைத்து தேவைகளையும் செய்ய முடியும் என்று ஒரு ஐயா ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்தியாவுடைய சிறந்த கிராமமாக அவருடைய கிராமம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. தென்காசி மாவட்டத்துல தோரங்காடு அப்படிங்கிற ஒரு கிராமம் உண்டு. அந்த தோரங்காடு இரண்டு முறை இந்தியாவின் சிறந்த கிராமம் என்ற ஜனாதிபதி விருதை பெற்றிருக்கிறது. அந்த தோரங்காடு போல ஒவ்வொரு கிராமங்களும் உருவாக வேண்டும் என்றால் தோரங்காட்டில் இருந்தது போன்ற நேர்மையான ஊராட்சி மன்ற தலைவர்கள் இங்கே தேவைப்படுறாங்க. அப்படி ஊராட்சி மன்ற தலைவர்கள் அங்க இருந்தாங்க. அதே போல திருநெல்வேலி மாவட்டம் ஏர்வாடி, அங்கேயும் இது போல சிறந்த பேரூராட்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. முழுக்க சிசிடிவி, வீட்டுக்கு வீட்டு கழிவறை, சரியான சாலை வசதி, சரியான கழிவு நீர் வடிகால் வாய்க்கால், மழைநீர் வடிகால் வாய்க்கால், ஏரி குளங்கள் பராமரிக்கப்படுவது, விளைநிலங்களுக்கு தண்ணீர் செல்வது, முழுக்க மின் விளக்குகள், நூலகம், உடற்பயிற்சி கூடம், இதுதானே அடிப்படை கட்டமைப்பு. அந்த மக்களுக்கு தேவையான ரேஷன் கடை, அந்த மக்கள் பயன்படுத்தக்கூடிய விளைநிலங்களை பயன் பதப்படுத்தி வைக்கிற கூடங்கள், அவங்க அவங்களுக்கான விற்பனை கூடங்கள், இது எல்லாமே ஒரு கிராமத்துல உருவாக்க முடியும். இதுக்கான எல்லா நிதியும் ஒதுக்கப்படுகிறது மக்கள் வரிப்பணத்திலிருந்து. அதை செய்யல. அதை நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா துவரங்காடு போல, ஏர்வாடி போல, திருநெல்வேலி மாவட்டம் தேவர்குளம் கிராமம் போல முழுக்க முழுக்க கண்காணிப்பு கருவிகள் பொருத்தப்பட்ட கிராமங்களை உருவாக்கி இருந்தா யாரு வந்து ஓட்டு போட மாட்டேன்னு சொல்ல போறா? அவங்க அடிப்படை தேவையில தானே ஓட்டு இல்லாம புறக்கணிக்கிறாங்க. அப்ப அதை இவர்கள் செய்து தரல. இது திமுக அரசு, ஏற்கனவே இருந்த அதிமுக அரசு, இவர்களுடைய முழுமையான தோல்வி அப்படின்னு தான் பார்க்கணும். இது ஒரு பக்கம் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இந்த தேர்தலை நூறு விழுக்காடுன்னு சொல்லுது. இப்படி இவங்கெல்லாம் ஓட்டு போடலையே, இவங்களுக்கான தேவைகளை நீங்கள் சரி செய்ய இந்த தேர்தல் ஆணையமா அது இறங்கி வந்திருக்கிறதா? நாங்க ஒரு கமிட்மெண்ட் கொடுத்திருக்கோமா? கொடுக்கல. அப்ப இது தேர்தல் ஆணையமும் சேர்ந்துதான் இந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலேயே மிக குறைவாக வாக்குப்பதிவு ஆயிருக்கிறது சென்னையில சொல்றாங்க. ஐம்பத்தி ஏழு விழுக்காடு, ஐம்பது ஐம்பத்தெட்டு விழுக்காடுக்கு மேல சென்னையில வாக்கு பதிவாகல. அப்ப சென்னை மக்கள் என்ன மனநிலைக்கு வந்துட்டாங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு விழுக்காடு, அதாவது பாதிக்கு பாதியா பத்து பத்து பேர் வாக்கு செலுத்துறாங்கன்னா அதுல பத்து வாக்குல நாலு பேர் வாக்கு செலுத்தல சென்னையில அப்படிங்கிறாங்க. ஆறு பேர் தான் வாக்கு செலுத்திருக்காங்க, நாலு பேர் வாக்கு செலுத்தலன்னு. இப்போ பாதிக்கு பாதி, கிட்டத்தட்ட பாதிக்கு பாதியான வாக்குகள் செலுத்தப்படாம இருக்குது. ஃபார்ட்டி பெர்சன்ட்டுக்கு மேல செலுத்தப்படலை. அப்போ அவங்க ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வாக்காளர்கள் இந்த முறை வாக்கு செலுத்தல. கடந்த நாடாளுமன்ற தேர்தலோட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு குறைவாக நடந்திருப்பதாக சொல்றாங்க. அப்படி பார்க்கும் பொழுது மக்களுக்கு இந்த அரசியல் மீதும், இந்த அரசியல்வாதிகள் மீதும், இந்த திருடர்கள் மீதும், இந்த அயோக்கியர்கள் மீதும் மிகப்பெரிய வெறுப்பு ஏற்பட்டிருக்கிறது. மாற்று அரசியலுக்கான ஒரு பாதை, ஒரு விதை போடப்பட்டாலும் கூட இன்னும் நல்லவர்கள், நேர்மையானவர்கள் இந்த அரசியல் விட்டு புறந்தள்ளி தூரமா இருக்காங்க. அவங்களை வாக்கு செலுத்த வைக்கிற போதுதான் உண்மையான நேர்மையான ஜனநாயகம் இங்கே மலரும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.